பொங்கல் குக்கரில் ஒரு கப் பொங்கல் பச்சரிசி எடுத்துக்கிறேன் கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு ரெண்டையும் நல்லா ரெண்டு தடவை அலசி எடுத்துட்டு ரெண்டு கப் தண்ணி ஒன்றரை கப் பசும்பால் திக்கான பாலை யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் பால் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன் கூடவே கால் டீஸ்பூன் உப்பு ரெண்டையும் சேர்த்து குக்கர் மூடியை மூடிட்டு அடுப்ப மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க அப்போ தான் அரிசியும் பருப்பும் பொறுமையாக வேகும் வெயிட்டை உடனே போட வேண்டாம் ஆவி வந்ததுக்கப்புறம் போட்டுக்கலாம் சாதம் வேகிற டைமில் ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன் கூடவே அரை கப் தண்ணியும் சேர்த்து வெள்ளத்தை கரையை விட்டு வடிகட்டி ரெடியாக வச்சுக்கோங்க இப்போ ஸ்டீம் வர ஆரம்பித்ததும் வெயிட் போட்டுக்கலாம் குறைஞ்சது அஞ்சுலேருந்து ஆறு விசில் வச்சுக்கோங்க வெயிட் அரங்கனதும் மூடியை திறந்து